ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து எறா குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சட்டி வச்சாச்சு, 2 ஸ்பூன் ஆயில் போட்டுன்னு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துட்டோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் கடையில் வாங்கினாங்க. இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் 5 ரூபாய் பாக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, அது வாங்கி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி அதிலே போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் கூட தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுக்க முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் போட்டு ஒரு 5 செகண்ட் அப்படியே வதக்கி விட்டுடலாம். 5 செகண்ட் வதக்கிட்டோடனே மஞ்சத்தூள் போட்டாச்சு. இது வந்து ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் போடுறோம். அந்த 50 கிராம் பாக்கெட் வாங்கி அதை அப்படியே போட்டுடலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் பிஞ்சு வந்து நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு கொதி கொதிக்கிட்டுங்க. இப்போ குழம்பு கொச்சோன்னே இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அரை மூடி தேங்காய் அரைச்சி மிக்சி ஜாரில் இப்போ அந்த பால் மட்டும் வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றினே ஒரு கொச்சி வந்தோடனே நம்ம இறாவை போட்டுக்கலாம். இறா ஒரு அரை கிலோ இறா இருக்கும், அந்த அளவுக்கு தான் போட்டுக்கிறோம். இப்போது முருங்கைக்காய் இறா நல்லா கொச்சி வந்தோடனே இந்த இறா குழம்பு வந்து சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறா குழம்பு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.